வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் சதுர்த்தி தினத்தன்று நம்ம விநாயக பெருமானை வலம் வருவது மிகவும் சிறப்புங்க. அதுவும் சிவபார்வதியை ஒரே ஒரு முறைதான் விநாயக பெருமான் சுற்றி வந்து மாம்பழத்தை வென்றாராம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தன்னையே, அதாவது விநாயக பெருமானையே நம்ம சுற்றி வரும்பொழுது, வலம் வரும்பொழுது நமக்கு தேக பலம், புத்தி பலம் எல்லாமே நமக்கு வழங்குவாராம் விநாயக பெருமான். மற்றும் நெற்றியில் குட்டி கொண்டால் தோப்பு கர்ணம் போடுதல் மற்றும் சிதறுக்காய் போடுதல் மற்றும் கொழுக்கட்டை நம்ம படைத்தோம்னா அவர் மிகுந்த சந்தோஷத்துடன் இருப்பாராம். விநாயக பெருமான் நமக்கு அனைத்து வளங்களையும் செல்வங்களையும் நமக்கு தந்தருள்வாராம். அதனால் நம்ம விநாயக பெருமானை சதுர்த்தி தினத்தன்று நாம் அவரை வலம் வர வேண்டும். மிகப்பெரிய பிரார்த்தனை அப்படின்னா, விசேஷ பிரார்த்தனை அப்படின்னா பிரதட்சணம் தாங்க. பிரதட்சணம் பண்ணி அவரையே சுற்றி வரணும். அதாவது சாதாரணமாக இவரை நம்ம சுற்றும் பொழுது நம்ம நினைத்தது நமக்கு நிறைவேறும். 3 முறை சுற்றினாலே நினைத்தது நிறைவேறும். மற்றும் சதுர்த்தி திதி அன்று 21 முறை, 48 முறை, 108 முறை என்ற எண்ணிக்கையில் சுற்றி வருவது சிறப்பு ஆகும். அதாவது விநாயகர் பெருமானை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சதுர்த்தி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. கேலண்டரில் பார்த்து வச்சுக்கோங்க. முன்னாடியே பார்த்து வச்சுட்டு நீங்கள் அன்றைய தினம் விநாயகர் பெருமானை 3 முறை உங்களால் முடிஞ்சால் 3 முறை சுற்றுங்க. அப்படி முடிந்தால் 21 முறை சுற்றுங்க. இல்லைன்னா 48 முறை சுற்றலாம். அப்படி இல்லைன்னா 108 முறை அந்த எண்ணிக்கையில் நம்ம சுற்றினா நம்ம நினச்சது அப்படியே நிறைவேறுமாம். சதுர்த்தி திதி என்னைக்கு வருது அப்படின்னு முன்னாடியே நம்ம கேலண்டரில் பார்த்து வச்சுக்கணும். நம்ம என்னதான் நம்ம கொழுக்கட்டை படைத்தாலும், சிதற்காய் போட்டாலும் சரி, நம்ம தோப்பு கரணம் போட்டாலும் சரி, நம்ம என்ன செஞ்சாலும் சரி, நம்ம அவருக்கு வலம் வர வேணும். சுற்றி பிரதட்சணமாக சுற்றுவது மிகவும் பிடித்த செயலாக விநாயகப் பெருமானு விரும்புவார். அதனால் நம்ம சதுர்த்தி தினத்தன்று நம்ம சுற்றி வரலாம். மற்றும் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கும் நம்ம சுற்றி வரலாம். விநாயகப் பெருமானை தினம்தோறும் கோவிலுக்கு போகிற பழக்கம் இருந்தவங்க 3 முறை விநாயகப் பெருமானை சுற்றி வலம் வரலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து தடைகளையும் நீக்கி போடுவார். அது மட்டும் இல்லை, நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். நாம் நினைத்த செயல் நிறைவேறும். அதனால் நம்ம சதுர்த்தி தினி அன்று நம்ம சுற்ற வேண்டும். நம்ம சேனலை லைக்